நீங்கள் ஒரு நிமிடம் கூட மனதை அமைதியாக வைத்திருக்க முடியாதவரா? உங்கள் மனதில் எப்போதும் நெகட்டிவ் எண்ணங்கள் மந்தமாகச் சூழ்ந்து கொண்டு இருக்கிறதா? நீங்கள் நினைத்ததைச் செய்ய முடியாமல் திணறும் நேரங்கள் உண்டு போலா? இந்த வீடியோவில் நீங்கள் தினமும் எதிர்கொள்ளும் நெகட்டிவ் எண்ணங்களை கட்டுப்படுத்த உதவும் 7 மன ரகசியங்களை நான் பகிரப்போகிறேன். இவை நம்பிக்கையை வளர்க்கும், மனதை சீராக வைத்துக் கொள்ளும், உங்களை களஞ்சிய மனிதராக மாற்றும். நீங்கள் கடைசி வரை பார்த்தால் உங்கள் வாழ்க்கை முழுதும் மாறும். ரகசியம் 1: எண்ணங்களை கவனமாக கண்காணி. நமது மனம் ஒரு பெரிய தோட்டம் போல. அது எப்படி வளரப்போகிறதோ அதில் விதைப்பதன் தரத்தை பொறுத்தது. நெகட்டிவ் எண்ணங்களை கவனிக்காமல் விட்டால் அது மனத்தின் அமைதியையும் நம்பிக்கையையும் அழிக்கிறது. ஆனால் நாம் நமது எண்ணங்களை கவனமாக கண்காணிக்கிறோம் என்றால் நெகட்டிவ் எண்ணங்கள் உங்கள் மனதை தாக்க முடியாது. முதலாக, நீங்கள் தினசரி ஒரு சிறிய நேரத்தை எடுத்துக்கொண்டு உங்கள் மனதில் வரும் எண்ணங்களை கவனிக்க ஆரம்பிக்க வேண்டும். அதிக நேரம் தேவையில்லை, ஆரம்பத்தில் 10 நிமிடம் போதும். இந்த 10 நிமிடம் என்ன செய்யலாம் என்றால், உங்கள் மனதில் வந்த எந்த எண்ணமும் நல்லது அல்லது கெட்டது என்று பிரிக்காமல் பகிர்ந்து பதிவு செய்ய வேண்டும். ஒரு டைரி அல்லது நோட்புக் எடுத்துக்கொள்ளுங்கள். அங்கு உங்கள் மனதில் தோன்றும் எண்ணங்களை நேரடியாக எழுதுங்கள். உதாரணமாக, நீங்கள் வேலை செய்யும் போது நான் இதை செய்ய முடியாது என்ற எண்ணம் வந்தால் அதை உடனே டைரியில் எழுதியவாறு பதிவு செய்யுங்கள். இரண்டாவது, இந்த எண்ணங்களை கவனித்துக் கொண்டே அதை நீங்கள் கட்டுப்படுத்த முடியுமா என்பதை சோதிக்க வேண்டும். ஒவ்வொரு எண்ணத்தையும் கேளுங்கள். நான் இதை பற்றி என்ன செய்கிறேன்? இது உண்மையான பிரச்சனைதானா, அல்லது நான் மனதில் உருவாக்கிய ஒரு மாறாத நினைவா? இது போன்ற கேள்விகள் மனதை தெளிவாக்க உதவும். மூன்றாவது, நீங்கள் சந்திக்கும் நெகட்டிவ் எண்ணங்களை உணர்ச்சி மற்றும் உண்மையை பிரித்து கவனிக்க வேண்டும். உதாரணமாக, நண்பர் அல்லது குடும்ப உறுப்பினர் ஏதோ ஒரு தவறு செய்தார் என்று நினைத்தால் அதை உடனே பெரிய பிரச்சனைவாக உணர்வதை நிறுத்தி, அவர் தவறு செய்தார், ஆனால் நான் இதை எப்படி சமாளிப்பேன் என்று கேளுங்கள். இதற்குள் ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், நமது மனம் சாதாரண எண்ணத்தை மிகப்பெரிய பிரச்சனையாக மாற்றும் பழக்கம் நம்மிடம் உள்ளது. அதை சுட்டிக்காட்டி கட்டுப்படுத்துவதுதான் முதன்மை. நான்காவது, எண்ணங்களை கட்டுப்படுத்த நினைவுகள் மற்றும் தரவுகள் உதவும். உங்கள் மனதில் வந்த எண்ணங்களை நேரடியாக எழுதி வைக்கும் போது அதை நீங்கள் மீண்டும் பார்க்கலாம். இது நெகட்டிவ் எண்ணங்களை ஒழிக்க உதவும். ஏனெனில் உங்கள் மனம் நெகட்டிவ் எண்ணங்களை தனக்கு பிடித்த தோற்றங்களாக உருவாக்கும் பழக்கம் உடனே குறையும். அதிகமான மன அழுத்தம் ஏற்படும் போது நீங்கள் கவனத்தை மாற்றும் கலை கற்றுக்கொள்ள வேண்டும்.
நெகட்டிவ் எண்ணங்கள் உங்கள் மனத்தை கட்டுப்படுத்தும் முன் தற்காலிகமாக மனம் வேறு ஒன்றில் கவனம் செலுத்துங்கள். உதாரணமாக, நீங்கள் சுயமாக பிரச்சனை நினைத்து கவலைப்படுகிறீர்கள் என்றால், ஒரு கதை வாசிக்கவும், ஒரு கலை பணி செய்யவும், அல்லது நடைபயிற்சி செய்யவும். இது உங்கள் மனதை அமைதியாக வைத்துக் கொள்ள உதவும். மனதை கட்டுப்படுத்தும் இந்த பழக்கம் தினமும் தொடர்ந்தால் நெகட்டிவ் எண்ணங்களை முன்கூட்டியே அடையாளம் காண முடியும். ஆரம்ப கட்டத்தில் வந்த எண்ணங்களை தவிர்க்கலாம், அதை நெகட்டிவ் எண்ணமாக வளர்ந்து விடாமல் தடுக்கலாம். இது ஒரு புது மனப்பழக்கம் உருவாக்கும். உண்மை வாழ்க்கை உதாரணம்: ஒரு நண்பர் தினமும் தனது வேலைப்பளுவால் மன அழுத்தத்தில் இருந்து மனதில் வரும் நெகட்டிவ் எண்ணங்களை கவனிக்கவில்லை. அது அவரின் உறவுகளையும் நண்பர்களுடனான உறவையும் பாதித்தது. ஆனால் தினசரி 10 நிமிடம் எடுத்துக்கொண்டு எண்ணங்களை டைரியில் பதிவு செய்ய தொடங்கினார். அவர் ஒரே மாதம் இதை செய்த பின் மனதில் தோன்றும் நெகட்டிவ் எண்ணங்களை உடனே கவனித்து அவற்றை கட்டுப்படுத்த முடிந்தது. அவர் வாழ்க்கையில் அமைதி, செயல்படக்கூடிய தன்மை, மனநிலை நிலைத்திருத்தம் ஆகியவை முன்னேற்றம் கண்டன. சுருக்கமாக, எண்ணங்களை கவனமாக கண்காணித்தல் என்பது நமது மனத்தை கட்டுப்படுத்தும் முதல் படி. இந்த பழக்கம் உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை கொண்டு வரும் சக்தி வாய்ந்த வழி ஆகும். ரகசியம் 2: மனத்தை நேர்மறை எண்ணங்களால் ஊக்கப்படுத்து. நெகட்டிவ் எண்ணங்களை கட்டுப்படுத்த ஒரு மிகச் சக்தி வாய்ந்த வழி நேர்மறை எண்ணங்களை விதைப்பது. நீங்கள் எப்போதும் உங்கள் மனதை நெகட்டிவ் எண்ணங்களால் நிரப்பிக் கொண்டிருப்பீர்கள் என்றால் மனம் உங்கள் மீது கட்டுப்பாடு கொள்ளும். ஆனால் உங்கள் மனதை நேர்மறை எண்ணங்களால் நிரப்பினால் நெகட்டிவ் எண்ணங்கள் தானாகவே குறையும். முதலாவது, காலை எழுந்தவுடன் நீங்கள் செய்யும் செயல்கள் மனதுக்கு மிக முக்கியம். நீங்கள் விழித்தவுடன் குறைந்தது 5 நிமிடங்கள் நேர்மறை வார்த்தைகள் சொல்லுங்கள். உதாரணமாக, மனதில் இதை கூறுங்கள்: நான் தைரியமாக இருக்கிறேன், நான் திறமையானவன், நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன், நான் சக்தி வாய்ந்தவன். இந்த வார்த்தைகள் மனத்தில் ஒரு விதமான விதையைப் போல செயல்பட்டு நெகட்டிவ் எண்ணங்களை வளரவிடாது. இரண்டாவது, தினசரி சிறிய வெற்றிகளை நினைவுகூர்தல் மிகவும் முக்கியம். பெரும் வெற்றி இல்லாமல் மனம் உற்சாகம் பெற முடியாது என்றில்லை. உதாரணமாக, நீங்கள் இன்று ஒரு வேலை சிறப்பாக முடித்தால் அதை மனதில் ஒப்பிடுங்கள். நான் இன்று ஒரு புதிய திறனை கற்றுக்கொண்டேன், நான் இன்று ஒரு கடினமான காரியத்தை முடித்தேன். இதன் மூலம் மனம் தன்னம்பிக்கையுடன் நிரம்பும். மூன்றாவது, மனதை நேர்மறை எண்ணங்களால் நிரப்ப தன்னம்பிக்கை புத்தகங்கள், கதைகள் மற்றும் கோட்ஸ் உதவும். காலை நேரம் அல்லது வேலை இடையில் ஒரு சிறிய நேரம் எடுத்துக்கொண்டு இந்த விதமான வாசிப்புகளை செய்யுங்கள். உங்கள் மனதில் இந்த புத்தகங்கள், கதைகள் உருவாக்கும் நேர்மறை எண்ணங்கள் நெகட்டிவ் எண்ணங்களை விரட்டும் சக்தி கொண்டவை. நான்காவது, உங்கள் வாழ்க்கையில் நல்ல பழக்கங்களை உருவாக்குங்கள்.
தினசரி உடற்பயிற்சி, யோகா, தியானம், புத்தகம் வாசித்தல் போன்ற சிறிய பழக்கங்கள் உங்கள் மனத்தை நேர்மறையாக கட்டுப்படுத்தும். உதாரணமாக, நீங்கள் ஒரு நாளில் 10 நிமிடங்கள் தியானம் செய்யுங்கள். அதன் பிறகு ஒரு சிறிய வெற்றி நிகழ்வை நினைவு கூறுங்கள். இந்த பழக்கம் தினசரி தொடர்ந்தால் உங்கள் மனம் தன்னம்பிக்கையுடனும் அமைதியுடனும் நிரம்பும். ஐந்தாவது, உங்கள் சுற்றுப்புறமும் உங்கள் மனதுக்கும் நேர்மறை சூழல் வேண்டும். நீங்கள் யாருடன் பேசுகிறீர்கள், எந்த தகவல்களை பார்க்கிறீர்கள், எந்த இடங்களில் செல்கிறீர்கள், இவை அனைத்தும் மனத்தில் நேர்மறை எண்ணங்களை ஊக்குவிக்கும் அல்லது நெகட்டிவ் எண்ணங்களை வளர்க்கும். எனவே மனதை நேர்மறை சூழலால் நிரப்புங்கள். உதாரணமாக, நல்ல நண்பர்கள், உத்வேகமான கதைகள், சுவாரஸ்யமான புத்தகங்கள், இயற்கை காட்சிகள் இவை மனதுக்கு தூண்டும். உதாரணமாக ஒரு நிஜ வாழ்க்கை சம்பவம் சொல்லலாம். ராம் என்றவர் தினமும் தனது வேலைப்பளுவால் மன அழுத்தத்தில் இருந்தார். அவர் தினசரி நெகட்டிவ் எண்ணங்களில் மூழ்கிக் கொண்டிருந்தார். ஒரு நாள் அவர் தினசரி 5 நிமிடம் நேர்மறை அஃபர்மேஷன்ஸ் செய்ய ஆரம்பித்தார். அதன் பிறகு சிறிய வெற்றிகளை கவனித்தார், நல்ல புத்தகங்களை வாசித்தார், பழக்கங்களை மாற்றினார். ஒரு மாதம் முடிவில் அவர் மனதில் அமைதி, செயல்திறன், நம்பிக்கை ஆகியவை வளர்ந்தது. அவருக்கு நெகட்டிவ் எண்ணங்கள் மீண்டும் அதிகம் வரவில்லை. சுருக்கமாகச் சொல்வதானால், நேர்மறை எண்ணங்களை விதைப்பது என்பது நெகட்டிவ் எண்ணங்களை கட்டுப்படுத்தும் சக்தி வாய்ந்த வழியாகும். தினசரி இந்த பழக்கம் உங்கள் மனதை அமைதியாகவும் மகிழ்ச்சியுடனும் வைத்துக் கொள்ள உதவும். உங்கள் மனதில் வரும் எண்ணங்கள் உங்கள் வாழ்க்கையை கட்டுப்படுத்தாமல் நீங்கள் உங்கள் வாழ்க்கையை கட்டுப்படுத்துவீர்கள். ரகசியம் 3: எண்ணங்களை வெளியே விடு. நெகட்டிவ் எண்ணங்களை நமது மனதில் அடக்கி வைத்திருப்பது மிகவும் ஆபத்தானது. ஒவ்வொரு நெகட்டிவ் எண்ணமும் மனத்தின் மீது அழுத்தம் சேர்க்கும். அது உங்கள் உறவுகளை, உங்கள் செயல்திறனை, உங்கள் மனநிலையை பாதிக்கும். இதனால் மனம் குழப்பமாகும், மன அழுத்தம் அதிகரிக்கும். நெகட்டிவ் எண்ணங்களை புலம்பாமல் வெளியே விடுவதே ஒரே வழி. முதலாவது, எழுதுதல் என்பது மிகச் சக்தி வாய்ந்த வழியாகும். தினமும் ஒரு டைரி எடுத்துக்கொண்டு உங்கள் மனதில் தோன்றும் எண்ணங்களை எழுதி பதிவு செய்யுங்கள். உதாரணமாக, உங்கள் மனதில் ஒரு நண்பர் அல்லது சக ஊழியர் குறித்து கோபம், கவலை அல்லது கலகம் தோன்றினால் அதை நேரடியாக டைரியில் எழுதி வைக்கவும். நீங்கள் எழுதியவுடன் அந்த எண்ணம் மனதில் நிலைத்து நின்று அழுத்தம் தராது. இது உங்கள் மனதை சுத்தமாக்கும் ஒரு சக்தி வாய்ந்த கருவியாகும். இரண்டாவது, உணர்வுகளை பகிர்ந்து கொள்வது மிகவும் உதவும்.
நம்பிக்கையான நண்பர் அல்லது குடும்ப உறுப்பினருடன் உங்கள் எண்ணங்களை பகிருங்கள். சொல்லும்போது மனதில் ஏற்பட்ட நெருக்கம் குறையும். உதாரணமாக, நீங்கள் வேலையில் ஒரு தோல்வியை அனுபவித்தால், அதை பற்றி நம்பிக்கையான நண்பருடன் பகிர்ந்து, நான் இதை எப்படி சமாளிப்பேன் என்று கேளுங்கள். அவருடைய கருத்தும் உங்கள் மனதை அமைதிப்படுத்தும். மூன்றாவது, உடல் மற்றும் மனதை இயக்கும் பயிற்சி உதவும். உங்கள் மனத்தில் நெகட்டிவ் எண்ணங்கள் அதிகமாக இருந்தால், 15-20 நிமிட நடைபயிற்சி, எளிய யோகா அல்லது தியானம் செய்யுங்கள். உடல் இயக்கம் மூளைக்கு நேர்மறையான சிக்னல்ஸ் அனுப்பி நெகட்டிவ் எண்ணங்களை குறைக்க உதவும். நடைபயிற்சி செய்யும் போது நீங்கள் உங்கள் மனதை முழுமையாக வெளியில் விடலாம். இதனால் மன அழுத்தம் குறையும். நான்காவது, தகவல்களை வெளியே விடுதல். சில நேரங்களில் நெகட்டிவ் எண்ணங்கள் உங்கள் வாழ்க்கையில் நிகழ்ந்த சம்பவங்களின் நினைவுகள். அதை மனதில் தடுத்துக் கொண்டிருப்பது பழைய நினைவுகளை மீண்டும் அதிகப்படுத்தும். இதனால் பழைய வலியை மறக்கவும் அதை புதிய நோக்கில் பார்க்கவும் முயற்சி செய்யுங்கள். உதாரணமாக, பழைய தோல்வி நினைவுகள் வந்தால் அதை டைரியில் பதிவு செய்து புதிய பாடங்களை கற்றுக்கொண்டதாக மாற்றுங்கள். ஐந்தாவது, கலை அல்லது படைப்பாற்றல் வழியாக வெளியே விடல். நீங்கள் படித்துக் கொண்டிருக்கும் புத்தகம், ஓவியம் அல்லது இசை போன்ற படைப்புகள் உங்கள் மனதினை வெளியில் கொண்டு வரும். இது நெகட்டிவ் எண்ணங்களை ஒழிக்க உதவும். உதாரணமாக, நீங்கள் கோபமான நேரத்தில் ஓவியம் வரைந்தால் அது உங்கள் கோபத்தை வெளியேற்றி மனதை அமைதியாக்கும். உதாரணமாக, ஒரு நிஜ சம்பவம். சுரேஷ் என்பவர் தனது வேலைப்பளுவால் தினமும் மன அழுத்தத்தில் இருந்தார். மனதில் தோன்றும் எல்லா நெகட்டிவ் எண்ணங்களையும் மனதில் ஒழிக்காமல் டைரியில் எழுதியார். நண்பர்களுடன் பகிர்ந்து மனதை வெளிப்படுத்தினார். தினசரி நடைபயிற்சி செய்தார். சில வாரங்களில் மனம் அமைதி பெற்று நெகட்டிவ் எண்ணங்கள் மீண்டும் அதிகமாக வரவில்லை. அவர் வாழ்க்கையில் ஆன்மீக அமைதி, செயல்திறன், உறவுகள் அனைத்தும் மேம்பட்டன. சுருக்கமாகச் சொல்வதானால், நெகட்டிவ் எண்ணங்களை வெளியே விடுவது என்பது மனத்தை சுத்தமாக்கும், மன அழுத்தத்தை குறைக்கும் சக்தி வாய்ந்த வழி. தினமும் ஒரு சிறிய பழக்கம் இதற்காக போதும். டைரி எழுதுதல், பகிர்வு, உடல் இயக்கம், கலைப்பாடு. இந்த பழக்கம் உங்கள் மனத்தை அமைதியாக வைத்துக் கொள்ளும் சக்தியுடையது. ரகசியம் 4. மனதை ஆரம்ப நிலையில் கவனித்தல், ஏர்லி அவேர்னஸ். நெகட்டிவ் எண்ணங்கள் சிறியதாக தோன்றினாலும் அது நமது மனத்தை மெதுவாக கட்டுப்படுத்தி அழுத்தம் மற்றும் மனவலியை உருவாக்கும்.
நமது மனம் ஒரு தீவிரமான தோட்டம் போல, ஒரு சிறிய விதையைப் போல தோன்றும் எண்ணம் கவனிக்கப்படாதால் பெரிய நெகட்டிவ் மரமாக வளரக்கூடும். இதனால் நெகட்டிவ் எண்ணங்களை ஆரம்ப நிலையில் கண்டு அதனை கட்டுப்படுத்துதல் மிகவும் அவசியம். முதலாவது, மனதில் தோன்றும் சிறிய சந்தேகங்கள், கோபம், கவலை மற்றும் குழப்பங்களை கவனிக்கவும். உதாரணமாக, நீங்கள் வேலை செய்யும் போது ஒரு சக ஊழியர் உங்களை ஏமாற்றுகிறான் என்று நினைத்தால் அந்த எண்ணம் ஒரு சாதாரண குழப்பமாக தோன்றலாம். ஆனால் அதை உடனே கவனித்தல் அந்த எண்ணம் உங்கள் மனத்தை வலியுறுத்தாமல் தடுக்கும். இது முதல் படி. இரண்டாவது, உங்கள் எண்ணங்களை கவனிக்க முகம், உடல்பாடு மற்றும் உடல் மொழியை பாருங்கள். உங்கள் மனத்தில் கோபம் அல்லது கவலை இருந்தால் உங்கள் உடல் மொழியும் அதனை காட்டும். உதாரணமாக, கை சுழற்றுதல், கண் கிழித்து பார்ப்பது, மனச்சோர்வு ஆகியவை உங்களின் மனநிலையை வெளிப்படுத்தும். இதை கவனித்துக் கொண்டால் நீங்கள் முதலில் மனதின் நிலையை உணர்ந்து எண்ணங்களை கட்டுப்படுத்த முடியும். மூன்றாவது, நெகட்டிவ் எண்ணங்களை கவனிக்க தினசரி ஒரு சிறிய நேரம் எடுத்துக்கொள்ளுங்கள். உதாரணமாக, தினம் 5-10 நிமிடங்கள் மட்டும் உங்கள் மனதை நோக்கி அதில் தோன்றும் எண்ணங்களை கவனிக்கவும். இந்த எண்ணம் உண்மையான பிரச்சனைதானா இல்லையா என்று கேள்வி எழுப்புங்கள். இதன் மூலம் நீங்கள் எண்ணங்களை ஆரம்ப கட்டத்தில் கண்டுபிடித்து மன அழுத்தத்தை தவிர்க்கலாம். நான்காவது, மனம் அறிந்ததும் உடனே செயல்படுதல் முக்கியம். உங்களுக்கு வந்த நெகட்டிவ் எண்ணத்தை நேரடியாக செயல்படுத்தாமல் அதை பகிரவும் அல்லது மாற்றவும் வேண்டும். உதாரணமாக, ஒரு நண்பர் அல்லது குடும்ப உறுப்பினர் உங்களை ஏமாற்றியதாக எண்ணினால் உடனடியாக கோபப்படாமல், நான் இதை எப்படி சமாளிப்பேன் என்று கேளுங்கள். இதனால் மனம் அமைதி பெறும். ஐந்தாவது, நெகட்டிவ் எண்ணங்களை கவனிப்பது ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பு கருவி ஆகும். நீங்கள் ஆரம்ப கட்டத்தில் எண்ணங்களை அடையாளம் காணும் போது மனம் மேலும் குழப்பமடையாது. இது ஒரு வலைப்பின்னல் போல செயல்படுகிறது. சிறிய குழப்பங்களை பாதுகாப்பாக வெளியே அனுப்புவது பெரிய பிரச்சனைகளுக்கு இடமளிக்காது. உதாரணமாக, ரம்யா என்பவர் தினமும் தனது வேலைக்காக மன அழுத்தத்தில் இருந்தார். அவர் முன்னதாகவே மனதில் தோன்றும் சிறிய எண்ணங்களை கவனிக்கத் தொடங்கினார். ஒரு மாதத்தில் அவர் மனதில் ஏற்பட்ட கோபம், கவலை மற்றும் குழப்பத்தை உடனே அடையாளம் கண்டார். அதனால் அவர் மன அழுத்தத்தை கட்டுப்படுத்தினார், உறவுகள் மேம்பட்டன, மனநிலையும் அமைதி பெற்றது. சுருக்கமாகச் சொல்வதானால், நெகட்டிவ் எண்ணங்களை ஆரம்ப நிலையில் கவனித்தல் என்பது மன அழுத்தத்தை குறைக்கும் மிக முக்கியமான வழி. மனதில் தோன்றும் எண்ணங்களை முன்னதாக கண்டுபிடித்து அதனை கட்டுப்படுத்தும் பழக்கம் உங்கள் மனத்தை அமைதியாகவும் நம்பிக்கையுடனும் வைத்துக் கொள்ள உதவும்.
ரகசியம் 5: உடலை இயக்குங்கள், பாடி ஆக்ஷன். நெகட்டிவ் எண்ணங்களை கட்டுப்படுத்த உடல் இயக்கம் மிகவும் முக்கியமான வழியாகும். மனம் மற்றும் உடல் இணைந்து செயல்படும் போது நெகட்டிவ் எண்ணங்கள் தானாகவே குறையும். மனம் மட்டுமே செயல்படும் போது எண்ணங்கள் அதிகமாக பரவக்கூடும், மன அழுத்தம் அதிகரிக்கும். ஆனால் உடல் இயக்கம் மூளைக்கு நேர்மறையான சிக்னல்ஸ் அனுப்பி மனதை அமைதியாக்கும். முதலாவது, தினசரி நடைபயிற்சி மிகவும் எளிய மற்றும் சக்தி வாய்ந்த வழி. காலை அல்லது மாலை நேரத்தில் குறைந்தது 15-20 நிமிடங்கள் நடைபயிற்சி செய்யுங்கள். உங்கள் கால்கள் இயக்கப்படும் போது இரத்த ஓட்டமும் வேகமாகும், மூளையில் ஆண்டோர்பின்கள் உற்பத்தி ஆகும். இதனால் மன அழுத்தம் குறையும். நெகட்டிவ் எண்ணங்கள் உடனே மனத்தில் அதிகம் வராது. இரண்டாவது, யோகா மற்றும் தியானம் மனத்தை கட்டுப்படுத்த ஒரு சக்தி வாய்ந்த கருவி. உங்கள் மூச்சை கவனித்து மனதை ஒரு புள்ளியில் மையமாக வைத்து தியானம் செய்யுங்கள். உதாரணமாக, 10 நிமிடங்கள் மட்டும் மூச்சை கவனிக்க மனதில் தோன்றும் எண்ணங்களை சுமையற்றவையாக வெளியே அனுப்புங்கள். இதனால் மனம் அமைதியுடன் செயல்படும், நெகட்டிவ் எண்ணங்கள் குறையும். மூன்றாவது, உடல் மொழியை கவனித்தல். மன அழுத்தம் அதிகமானால் உடல் மொழியும் அதனை வெளிப்படுத்தும். கை சுழற்றுதல், உட்காரும் போதும் மனம் குருட்டாக இருப்பது, கண்கள் அடைக்கல் போன்ற செயல்கள். இந்த குணங்களை கவனித்துக் கொண்டு உடலை அமைதியாக வைப்பது முக்கியம். உதாரணமாக, நீங்கள் மன அழுத்தத்தில் இருக்கும்போது சிறிய ஸ்ட்ரெச்சஸ் செய்யுங்கள், கண்கள் மூடி ஆழமாக மூச்சு விடுங்கள். இதனால் உடல் இயக்கமும் மனநிலையும் இணைந்து அமைதி பெறும். நான்காவது, சிறிய வெற்றிகள் மற்றும் செயல்களை உடலோடு இணைத்து செயல் உதவும். உதாரணமாக, தினசரி வேலை முடிந்த பிறகு நடைபயிற்சி செய்யுங்கள். வெற்றிகளை கவனத்தில் கொண்டு நடைபயிற்சி செய்யும் போது மனம் இயங்கும், நெகட்டிவ் எண்ணங்கள் குறையும். ஐந்தாவது, சுற்றுப்புற சூழலை மாற்றுதல். இயற்கையில் நடக்கவும், பச்சை காட்சிகள், நீர் ஓடும் காட்சி போன்ற இடங்களில் காலடி வைக்கவும். இயற்கை அணுகுமுறை மனத்தை அமைதியாக்கும், நெகட்டிவ் எண்ணங்களை வெளியே விடும். உதாரணமாக, ஒரு கடற்கரை நடை, ஒரு பண்ணை சிகரம், ஒரு பூங்கா நடை. இந்த அனுபவங்கள் மனதை சுத்தமாக்கும். உதாரணமாக, சுதர் என்றவர் வேலை அழுத்தம் காரணமாக தினமும் மன அழுத்தத்தில் இருந்தார். அவர் தினமும் காலை நடைபயிற்சி மற்றும் 10 நிமிட தியானம் செய்யத் தொடங்கினார். ஒரு மாதம் முடிவில் மனநிலையும் செயல்திறனும் மேம்பட்டது. நெகட்டிவ் எண்ணங்கள் குறைந்து மனம் அமைதியுடன் செயல்பட்டது. சுருக்கமாகச் சொல்வதானால், உடலை இயக்குவது என்பது நெகட்டிவ் எண்ணங்களை கட்டுப்படுத்தும் மிக முக்கியமான வழி. உடல் இயக்கம் மூளையைச் சுத்தமாக்கி மனத்தை அமைதியாக வைத்துக் கொள்ள உதவும். தினசரி நடைபயிற்சி, யோகா, தியானம், இயற்கை நடை இவை நெகட்டிவ் எண்ணங்களை குறைத்து மனத்தை உற்சாகமான மற்றும் சுறுசுறுப்பான நிலையில் வைத்துக் கொள்ளும்.
ரகசியம் 6: மனத்தை புதிய அனுபவங்களால் மாற்று, mind reset. Negative எண்ணங்களை கட்டுப்படுத்த மற்றொரு சக்தி வாய்ந்த வழி, மனம் பழைய எண்ணங்களை மீண்டும் நினைத்து சிக்காமல் புதிய அனுபவங்களால் நிரப்பப்பட வேண்டும். பழைய நினைவுகள், பழைய தோல்விகள் மற்றும் குறைகள் மனத்தை அடக்கி நெகட்டிவ் எண்ணங்களை வளர்க்கும். இதற்கு மாற்றாக புதிய அனுபவங்களை உருவாக்குவது மனத்தை புதுப்பிக்கும் வழி ஆகும். முதலாவது, உங்கள் மனத்தை புதிய அனுபவங்களுக்கு திறக்கவும். புதிய ஹொபிகளை கற்றுக்கொள்ளுங்கள், பழைய பழக்கங்களை மாற்றுங்கள். உதாரணமாக, நீங்கள் ஓவியம், இசை, நடனம், படிப்பு போன்ற புதிய திறன்களை கற்றுக்கொள்வது மனதை நேர்மறையாக நிரப்பும். உங்கள் மனம் பழைய தோல்விகள் மற்றும் கோபங்களை மறந்து புதிய நினைவுகளால் நிரம்பும். இரண்டாவது, புதிய மனிதர்களுடன் தொடர்பு கொள்ளுங்கள். பழைய நண்பர்கள் உங்கள் எண்ணங்களை கட்டுப்படுத்துகிறார்கள் என்றால், புதிய நண்பர்கள் உங்கள் மனத்தை நேர்மறையாக ஊக்குவிக்கலாம். உதாரணமாக, நீங்கள் புதிய சமூக நிகழ்வுகளில் கலந்து கொண்டு மற்றவர்களிடம் புதிய அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். இது மனதின் வலிமையை வளர்க்கும். மூன்றாவது, புத்தகங்கள் மற்றும் கற்றல் மூலம் மனத்தை புதுப்பிக்கவும். புதிய புத்தகங்களை வாசிப்பது, புதிய கருத்துக்களை கற்றுக்கொள்வது மனத்தை புதிய எண்ணங்களால் நிரப்பும். இது பழைய நெகட்டிவ் எண்ணங்களை மறந்து மனத்திற்கு உற்சாகம் தரும். நான்காவது, உங்கள் வாழ்க்கையில் சிறிய சாதனைகளை உருவாக்குதல் மனத்தை மாற்றும். தினசரி ஒரு புதிய காரியம் செய்து முடித்தால் மனம் புதுப்பிக்கப்பட்டதாக உணரும். உதாரணமாக, ஒரு புதிய உணவு சமைத்தல், ஒரு புதிய பாதையை நடைபயிற்சி செய்யல், ஒரு புதிய திறனை கற்றுக்கொள்வது, இவை அனைத்தும் மனதை புதிய அனுபவங்களால் நிரப்பும். ஐந்தாவது, மனத்தை மாற்ற சுற்றுப்புற சூழலை மாற்றுங்கள். இயற்கை அனுபவங்கள், கடற்கரை, பச்சை நிலம், மலர் தோட்டங்கள் போன்ற இடங்களில் செல்லுங்கள். இந்த அனுபவங்கள் மனத்தை அமைதியாக்கும், பழைய எண்ணங்களை மறக்க வைக்கும். உதாரணமாக, மகேஷ் என்றவர் கடந்த சில வருடங்களாக தனது வேலை, குடும்ப, சமூக அழுத்தம் காரணமாக மனதில் நெகட்டிவ் எண்ணங்களை வைத்திருந்தார். அவருக்கு மன அமைதி கிடைக்கவில்லை. அவர் தினசரி ஒரு புதிய ஹொபி கற்றுக்கொண்டார், புதிய நண்பர்களை சந்தித்தார், இயற்கையில் நடைபயிற்சி செய்தார். சில வாரங்களில் மனநிலையும் செயல்திறனும் முன்னேற்றம் கண்டது. பழைய நெகட்டிவ் எண்ணங்கள் குறைந்து மனம் புதுப்பிக்கப்பட்டது. சுருக்கமாகச் சொல்வதானால், மனம் புதிய அனுபவங்களால் மாற்றப்படும் போது பழைய நெகட்டிவ் எண்ணங்கள் மங்கிப் போகும். புதிய அனுபவங்கள் மனத்தை நிரப்பும், நம்பிக்கை, உற்சாகம் மற்றும் அமைதி தரும். இதை தினசரி பழக்கமாக்கியால் உங்கள் மனம் எப்போதும் புதியதாகவும் செயலில் முழுமையாகவும் இருக்கும்.
ரகசியம் 7: மனத்தை ஒருங்கிணை, மைண்ட் டிசிப்ளின். நெகட்டிவ் எண்ணங்களை முழுமையாக கட்டுப்படுத்த மனதை ஒருங்கிணைத்தல் கடைசி, ஆனால் மிகவும் சக்தி வாய்ந்த வழி. மனம் ஒருங்கிணைந்தால் நெகட்டிவ் எண்ணங்கள் தன்னிலை இழக்கின்றன. மனம் சீராக செயல்பட்டால் நெகட்டிவ் எண்ணங்களை மீண்டும் அதிகமாக உருவாக்க முடியாது. முதலாவது, தினசரி சிறிய சாதனைகள் மனதை ஒருங்கிணைக்க உதவும். ஒரு திட்டத்தை அமைத்து அதை பின்பற்றுங்கள். உதாரணமாக, தினம் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் வேலை செய்யவும், உடற்பயிற்சி செய்யவும், தியானம் செய்யவும். இந்த சிறிய சாதனைகள் மனதை கட்டுப்படுத்தும் சக்தியுடையவை. இரண்டாவது, பழக்கங்கள் உருவாக்குதல் மிகவும் முக்கியம். மனதை ஒருங்கிணைக்க நாம் செய்யும் பழக்கங்கள்தான் பெரும்பாலும் நெகட்டிவ் எண்ணங்களை கட்டுப்படுத்தும். தினசரி நல்ல பழக்கங்களை பின்பற்றுங்கள். காலை எழுந்து தியானம் செய்யுதல், நடனம் அல்லது உடற்பயிற்சி செய்தல், புத்தகம் வாசித்தல் போன்றவை. இந்த பழக்கங்கள் மனத்தை ஒருங்கிணைக்கும் மற்றும் மன அழுத்தத்தை குறைக்கும். மூன்றாவது, தினசரி ரிஃப்ளெக்ஷன் மற்றும் செல்ஃப் எவாலுவேஷன் செய்யுங்கள். தினம் முடிந்த பிறகு உங்கள் செயல்களை, எண்ணங்களை, எண்ணங்கள் எப்படி பரவும் என்பதை கவனிக்கவும். நான் இன்று என் எண்ணங்களை எவ்வாறு கட்டுப்படுத்தினேன் என்று கேளுங்கள். இதன் மூலம் மனம் ஒருங்கிணைத்து செயல்படும் பழக்கம் வளர்கிறது. நான்காவது, நிரந்தர பழக்கங்கள் மற்றும் மன ஒருங்கிணைப்பு என்பது மனதை நெகட்டிவ் எண்ணங்களிலிருந்து பாதுகாக்கும். நீங்கள் தினசரி சிறிய சாதனைகளை பின்பற்றி பழக்கங்களை தொடர்ந்தால் மனம் தன்னிலை உணர்ந்து நெகட்டிவ் எண்ணங்களை அதிகப்படுத்தாது. இதை மனக்கருத்தில் வைப்பது மிக முக்கியம். ஐந்தாவது, மனத்தை ஒருங்கிணைத்தல் நம்பிக்கை மற்றும் செயல்திறனை வளர்க்கும். ஒரு நெகட்டிவ் எண்ணம் வந்தாலும் நீங்கள் மனதை கட்டுப்படுத்துவீர்கள் என்பதில் உறுதி ஏற்படும். இதன் மூலம் மனநிலை அமைதி, செயல்திறன், உறவுகள் அனைத்தும் மேம்படும். உதாரணமாக, அபினவ் என்றவர் தொடர்ந்து மன அழுத்தத்தில் இருந்து நெகட்டிவ் எண்ணங்களில் மூழ்கினார். அவர் தினசரி 30 நிமிட ரிஃப்ளெக்ஷன், தியானம் மற்றும் பழக்கங்களை பின்பற்ற ஆரம்பித்தார். ஒரு மாதம் முடிவில் அவரது மனம் ஒருங்கிணைந்தது. அவர் வேலை, உறவுகள் மற்றும் வாழ்க்கையில் முழுமையாக செயல்பட்டார். சுருக்கமாகச் சொல்வதானால், மனதை ஒருங்கிணைத்தல் என்பது நெகட்டிவ் எண்ணங்களை நிரந்தரமாக கட்டுப்படுத்தும் மிக முக்கியமான வழி. தினசரி சிறிய சாதனைகள், பழக்கங்கள், ரிஃப்ளெக்ஷன் மற்றும் சீரான செயல்பாடுகள் மனத்தை ஒருங்கிணைக்கும். இதனால் உங்கள் மனம் அமைதியுடன், செயல்திறனுடன், நம்பிக்கையுடன் செயல்படும்.
இப்போ உங்கள் மனதை மாற்ற 7 ரகசியங்கள் தெரிந்துவிட்டது. நெகட்டிவ் எண்ணங்கள் உங்கள் வாழ்க்கையை நெருக்காது, நீங்கள் வாழ்க்கையை கட்டுப்படுத்த வேண்டும். இன்று இந்த 7 மன ரகசியங்களை பயன்படுத்துங்கள். உங்கள் மனம் அமைதி, நம்பிக்கை, மகிழ்ச்சியால் நிரம்பும். இந்த வீடியோ பிடித்திருந்தா லைக் செய்யவும், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணவும், மேலும் இதுபோல வீடியோ தொடர்ந்து கிடைக்க சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.